அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது நாம் வள்ளலாரின் திருவருட்பாவில் சுத்த சன்மார்க்கம் என்ற தலைப்பிலே சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அதில் இப்போ சென்ற தலைப்பினுடைய தொடர்ச்சி. இப்போ முதல் 4 திருமுறையும் வெளிவந்து விட்டது, ஒரே புத்தகமாக முடிஞ்சு போச்சு. அதற்கு பிறகு ஐயாவினுடைய பாடல்களை பதிப்பிப்பதற்கு அன்பர்கள் கேட்டார்கள். வள்ளலார் முற்றாக மறுத்துவிட்டார். அது பதிப்பிக்க வேண்டாம், அது காலம் வரும், அப்பொழுது பதிப்பித்து கொள்ளலாம், இது சம்பந்தமாக யாரும் அதிலே தலையிட வேண்டாம் என்று மிகவும் கண்டிப்போடு கூறிவிட்டார்கள். ஆகையினாலே அந்த 1867க்கு பிறகு வள்ளலார் பாடப்பட்ட அந்த திருக்காப்பிட்டு கொள்கிற வரைக்கும் உள்ள பகுதிகள், பாடல் பகுதிகள் அவர் பாடினது எதுவுமே வெளிவரவில்லை, வெளிவர ஐயா அனுமதிக்கவில்லை. ஆகையினால ஐயா திருக்காப்பிட்டுக்கிட்டது 1874. அதிலிருந்து திருக்காப்பீட்டு கொண்ட பிறகும் அதை யாரும் பதிப்பிக்கலை. எவ்வளவு 10 வருஷம் வரைக்கும் யாரும் அதுக்கு பிறகு மூச்சே விடலை, அப்படியே கிடந்தது. 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஐயா திருக்காப்பிட்டு கொண்டு 10 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அணுக்க தொண்டர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி இதை பதிப்பிக்கணும்னு முயற்சி செய்கிறார்கள். பாக்கி பாடல்களை எல்லாம் கிடைச்சதெல்லாம் திரட்டி பதிப்பிக்கணும்னு முயற்சி செய்கிறார்கள். அப்படி முயற்சி செஞ்சு முதல்ல 5ஆம் திருமுறை எழுது 85இல், அப்புறம் 6ஆம் திருமுறைங்கிற பாடலும் வந்துட்டு, அதனால் பின்னால் பாடல்கள் எல்லாவற்றையும் ஒன்று திரட்டி பதிப்பித்து விட்டார்கள். இப்போ முதல் 4 திருமுறைங்கிறது ஒரே புத்தகமாக வந்துட்டு, அப்போ இது ஒரு புத்தகம் அது ஒரு புத்தகமாக தானே இருக்கணும். ஆனால் இது 5ஆம் திருமுறை 6ஆம் திருமுறைன்னு பின்னால் பாடினத்தை ரெண்டாக பிரித்தாங்க. அது ஏன் அப்படி இரண்டாக பிரித்தார்கள் என்று அவ்வளவா வெளிப்படையான விவரம் தெரியலை.
ஏன்னா திருமுறை பிரிக்கும் பொழுது ஒவ்வொரு நிகழ்வு, ஒரு நிலை பற்றி பாடிய பாடல்கள், அந்த கால ஓட்டம், இவைகளை எல்லாம் கருத்தில் வச்சு தான் பிரிச்சிருக்காங்க. இப்போ இதை ரெண்டு தான் பிரிக்கணும்னா எந்த காலகட்டத்தை எதை வச்சு பிரித்தார்கள் என்று பார்க்கும் பொழுது என்னுடைய நோக்கிலே ஒரு கருத்து பட்டது. அதை உங்களுடைய பார்வைக்கு வைக்கிறேன். அதாவது ஐயா பாடல்களை எழுதும் பொழுது தலைப்பிட்டு பெரும்பாலும் எழுதவில்லை. அவ்வாட்டுக்கும் பாடல்களை எழுதியிருந்தாங்க, அவ்வளவுதான். இதற்கு சொன்னோம்னா ஞானசரிகை என்கின்ற முக்கியமான பாடல் ஞானசரிகை தானே, அதுக்கே ஞானசரிகைன்னு ஐயா தலைப்பிடலை. ஞானசரிகையை பற்றி சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாரு? நினைந்து நினைந்து என தொடங்கும் பதிகத்தில் உள்ளபடி ஆராதனை செய்யுங்கள் என்று தான் சொல்கிறார். அதுக்கு பேர் தலைப்பு இல்லை. அதே போல் ஐயா கையெழுத்து பிரதியை எடுத்துக்கிட்டு பார்த்தோம்னா அருட்பெருஞ்சோதி அகவல்னு தலைப்பு போட்டு எழுதலை. கையெழுத்து பிரதியை பார்த்தா திருச்சிற்றம்பலம்னு போட்டு அருட்பெருஞ்சோதி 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 அருட்பெருஞ்சோதின்னு தான் ஆரம்பிச்சிருக்கு. ஐயாவுடைய கையெழுத்து பிரதி தான் எங்கும் கிடைக்குது, நீங்கள் எடுத்து அதை பார்த்துக்கலாம். அப்படி தான் ஆரம்பிச்சிருக்காங்க, தலைப்பு போடலை. ஆனால் என்ன போட்டு ஆரம்பித்தாங்கன்னா முதலிலிருந்தே, முதல் திருமுறைன்னு சொல்கிற அந்த பாடல்களிலிருந்தே முதல்ல என்ன தலை போட்டு ஆரம்பித்தாங்க? திருச்சிற்றம்பலம் என்று தலைப்பிட்டு தான் எழுதினார்கள். திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் என்று திருச்சிற்றம்பலம் தலைப்பு போட்டு தான் எழுதினாங்க. இந்த பின்னால் எழுந்த பகுதியிலே தொகுக்கும் பொழுது அதில் திருச்சிற்றம்பலம் இல்லை. என்ன இருக்கு? சிவசண்முக சிவஞான தேசிகர் திருவடி வாழ்க, சிவசண்முக சிவஞான தேசிக திருவடி வாழ்க என்றுதான் ஆரம்பிச்சிருக்கு, என்றுதான் முடிச்சிருக்கு. இப்படி ஒரு பகுதி பாடல்களை எல்லாம் திரட்டி ஐந்தாம் திருமுறை என்று வைத்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். காரணம், இந்த அஞ்சாம் திருமுறையில் முழுக்க நான் சொன்னது தான் தலைப்பிட்டிருக்கு, சொன்னபடி தான் முடிச்சிருக்கு. பின்னால் இந்த ஆறாம் திருமுறை என்று தொகுத்த பகுதியில் எல்லாத்துலேயும் முன்பு ஆரம்பத்தில் என்ன ஆரம்பித்தாங்க? திருச்சிற்றம்பலம் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. அதே தான் ஆரம்பிச்சிருக்கு. இதனுடைய விளக்கத்தை அடுத்த பகுதியிலே பார்ப்போம். நன்றி.